அபிஷேகம். அபிஷேகம் வீணென்று அரற்றுவோர் பலரிருக்க எடுத்துரைக்கும் நியமத்தை நீதியெனத் தெளிந்திடுவோம். எரிமலைகள் ஈன்றெடுத்த கருங்கல்லே கடவுளானார் கொதித்ததனல் கொந்தளிக்க வந்ததிந்த வார்ப்பு பிம்பம். சிலைவடித்த சிற்பிகளின் கலைநயத்தில் சிற்பங்கள் மானுடனின் கடவுளாக கோவில்களை அலங்கரிக்கும். குடங்குடமாய்ப் பாலூற்றி குளிர வைத்து இசைபாடி இடையிடையே தீபம் காட்டி விதவிதமாய் அபிஷேகம். தேனூற்றத் தெளிந்திடுமே திருவுருவம் மிளிர்ந்திடுமே. கசிந்துருகிப் பஞ்சாமிர்தம் பதமாக இணைந்து விழ பரவசத்தில் உளம் உருகி பாடிடுவோம் நீரூற்றி. குளுமை பெற்ற மறுகணமே மங்களமாய்ப் பட்டுடுத்தி பொன்மிளிர நகைபூட்டி பூக்களாலே அலங்கரித்து போற்றிடவே கவிபாடி பிரவாகம் தனைமாற்றி மகிழ்ச்சியூட்டி மனம் குளிர குலம்தழைக்கக் கொண்டாடி நன்றி கொண்டு நவிழுதலே நிதம் செய்யும் அபிஷேகம்.